நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். சமூக வலைத்தளங்களில் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு ஒரு ரெண்டு ஹேஷ்டேக் வந்து பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு, ட்ரெண்டிங்கில் இருந்துக்கு இருக்குது. ஒரு ஹேஷ்டேக் என்ன அப்படின்னா go back modi அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த ஹேஷ்டேக்கை போட்டு ட்ரெண்டிங் பண்ணிக்கிருக்காங்க. இன்னொரு ஹேஷ்டேக் என்ன அப்படின்னா go back stalin அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணிக்கிருக்காங்க. அப்படியே ட்ரெண்டிங் பண்ணிட்டு மிகப்பெரிய ஒரு புரட்சியை செஞ்சு முடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துக்கிருக்காங்க. இந்த அன்னியன் திரைப்படத்தில் விக்ரம் இருக்கார் இல்லையா, விக்ரம் போய் சதாவுடைய அப்பா அம்மாட்ட போய் ஒரு லவ் லெட்டரை கொடுத்துட்டு ஒரு கெத்தாக நடந்து வருவார், எதையோ சாதிச்ச மாதிரி நடந்து வருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் மட்டும் போட்டுட்டு ட்ரெண்டிங் பண்ணிட்டு என்னமோ உலக சாதனை உலக புரட்சி செஞ்ச மாதிரி ரெண்டு பேருமே வந்து படம் காட்டிக்கிருக்காங்க சமூக வலைத்தளங்களில். அதாவது ஹேஷ்டேக் போடுறது தப்பு கிடையாது. இந்த ஹேஷ்டேக் எதற்காக போடுவாங்க? நம்மகிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணணும். அந்த பிரச்சனை வந்து தமிழ்நாடு முழுவதும் அட்ரஸ் பண்ணணும். அதே மாதிரி அகில இந்திய லெவலில் அட்ரஸ் பண்ணணும். அதே மாதிரி வேர்ல்டு வைடாக வந்து நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும். நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாதான் இங்கே ஆளுகின்ற அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து கருத்தில் எடுத்துக்கிடுவாங்க. கருத்தில் எடுத்துக்கிட்டு என்னடா அந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்கு, என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கருத்தில் எடுத்துக்கிட்டு அதன் மீதான நடவடிக்கையை வந்து மேற்கொள்வாங்க. அதற்காக தான் இந்த ஹேஷ்டேக்கே ட்ரெண்டிங் பண்ணுறது. இந்த ஹேஷ்டேக்குடைய பர்பஸே அதுதான். ஹேஷ்டேக்குடைய பர்பஸே நம்மகிட்ட இருக்கிற நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, இல்லாட்டி தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய போதாமைகள் இருக்கு இல்லையா, இல்லாட்டி இந்திய நாட்டு அரசாங்கத்தினுடைய போதாமைகள் இருக்கு இல்லையா, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய போதாமைகள், இந்த போதாமைகளை வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அரசியல் தெரியாத நபர்கள்ட்டையும் கூட கொண்டு போகணும். அதற்காக தான் இந்த ஹேஷ்டேக்கே யூஸ் பண்ணுவாங்க. ஹேஷ்டேக்குடைய பர்பஸே அதுதான். ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் go back modi அப்படின்ற மாதிரி போட்டு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. இங்கிட்டு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் go back stalin அப்படின்னு போட்டு ட்ரெண்டிங் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணிட்டு ஏதோ மிகப்பெரிய புரட்சியை செஞ்சுக்கிட்ட மாதிரி ஒரு சில பேர், ஏ பாத்தியா வேர்ல்டு வைடாக அந்த மாதிரி go back stalin வந்து ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்குடா. இங்கிட்டு இவங்க இங்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஏ பாரு வேர்ல்டு வைடாக வந்து go back modi வந்து ட்ரெண்டிங்கில் போய்க்கிருக்கு பார்த்தீங்களா, யாருக்கிட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி என்னமோ புரட்சி செஞ்ச மாதிரி ரெண்டு பேருமே வந்து இது பண்ணிக்கிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அட்ரஸ் பண்ண வேண்டிய நிறையா பிரச்சனைகள் இருக்குது. மோடி அரசாங்கத்தில் இருக்கிற பிரச்சனையை அட்ரஸ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டுக்கு மோடி அரசாங்கம் வந்து நிதி தர மாட்டாங்க, கல்வி சார்ந்த விடயங்கள் வந்து நிதி தர மாட்டாங்க. அப்போ தமிழ்நாட்டு அரசாங்கத்திற்கு மோடி அரசாங்கம் இத்தனை கோடி ரூபாய் நிதி தர வேண்டும், பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேகை போட்டு ட்ரெண்டிங் பண்ணாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் வெகுஜன மக்கள்கிட்ட வந்து அரசியல் படுத்தின மாதிரி இருக்கும், அவங்ககிட்ட செய்திகள் கொண்டு போன மாதிரி இருக்கும். என்னடா அது இத்தனை கோடி ரூபாய் வந்து ஏதோ ஹேஷ்டேக் ட்ரெண்டி ஆகுது, என்னவா இருக்கும், ஓ மோடி அரசாங்கம் வந்து இவ்வளோ கோடி நிதி தரலையா, என்னடா அது, அப்போ மோடி அரசாங்கத்துக்கு எதிராக வந்து மக்கள் திரும்புவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் வெறும் go back modi அப்படின்னு மட்டும் போட்டீங்கன்னா மட்டும் போதுமா? எத்தனை கோடி ரூபாய் தராமல் இருக்கிறாங்க.
அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணலாம். வெறும் go back modi அப்படின்னா இதில் என்ன ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதே மாதிரி இன்னும் நிறையா பிரச்சனைகள் இருக்குது தமிழ்நாட்டில். ஏன் இன்னும் சொல்ல போகிறா இருந்தால் நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம் எப்பொழுதுமே பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனையை கண்டுக்கிற மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம சொல்லுவோம் ஜஸ்டிஸ் ஃபார் vengaivayal எங்கே போட்டு ட்ரெண்டிங் பண்ணுங்க பார்ப்போம். நான் ரெண்டு பேர்த்தையும் கேட்குறேன், பாரதிய ஜனதா கட்சியையும் கேட்குறேன், அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கேட்குறேன். ஜஸ்டிஸ் ஃபார் vengaivayal எங்கே ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணுங்க. இதாங்க உண்மையான வந்து சமூக நீதி. ஒரு பாதிக்கப்பட்டவனுக்கு குரல் எழுப்புவதாக இருந்தால், இந்த டெக்னாலஜியை வந்து விளிம்புநிலை சமுதாய மக்களுக்கு ஆதரவாக பயன்படுத்துவதாக இருந்தால் ஜஸ்டிஸ் ஃபார் vengaivayal போடுங்க பார்ப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க போடுங்க பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சி தான் போட மாட்டாங்க, ஏன்னா அவங்க தான் சனாதனத்தை கொண்டு வந்தாங்க, அவங்க மூலமாக தான் சாதி வந்து இருப்பு கொண்டு கொண்டிருக்கின்றது. அதனால வந்து பாரதிய ஜனதா கட்சி போட மாட்டாங்க. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க போடுங்க, ஜஸ்டிஸ் ஃபார் vengaivayal அப்படின்னு போடுங்க. புல்லட்டில் ஒருத்தன் போனோடனே கையை வெட்டினாங்க இல்லையா, அதை போடுங்க. ஜஸ்டிஸ் ஃபார் ஐயாசாமி, அந்த பையன் பேர் வந்து ஐயாசாமி, ஜஸ்டிஸ் ஃபார் ஐயாசாமி போடுங்க பார்ப்போம். ஒரு மூணு நாலு அஞ்சு அஞ்சாறு நாளுக்கு முன்னாடி மயிலாடுதுறையில் இரட்டை படுகொலை, சாராய வியாபாரத்தை தட்டி கேட்டதற்காக ஒரு இரட்டை படுகொலை. எங்க அதுக்கு போடுங்க ஜஸ்டிஸ் ஃபார் அப்படின்னு போட்டு அந்த பசங்களுடைய பேரை போட்டு போடுங்க பார்ப்போம். டெக்னாலஜியை வந்து எதற்காக பயன்படுத்தணுமோ அதற்காக பயன்படுத்தணும். ஒரு பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுவதற்காக இந்த ஹேஷ்டேக் வந்து பயன்படுத்தணும். வெறும் சும்மா இவர் வந்து ஒரு மேடையை வந்து சவால் விடுவாராமா, go back modi போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி annamalai வந்து ஒரு இது போடுவாராமா, ஒரு பேச்சு பேசுவாராமா. உடனே இவங்க ப்ரொவோக் ஆகி, ஏ என்ன சவால் விடுறியா, உன் சவால் நான் முறியடிச்சு காட்டுறேன் பாடுறா, இது ஒரு சவால்னு எடுத்துக்கிட்டு உன் சவால் நான் முறியடிச்சு காட்டுறேன் பாடுறா அப்படின்னு சொல்லி கோ பேக் மோடின்னு போட்டு இவங்க ட்ரெண்டிங் பண்ணுவாங்களாமா, கெட் அவுட் மோடி அப்படின்னு ட்ரெண்டிங் பண்ணுவாங்களாமா. இப்போ நீங்கள் வந்து கெட் அவுட் மோடி போடுறீங்களா, இப்போ பாரு நாளைக்கு ஏன் ஆளை நான் இறக்கி விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லி இவர் go back stalin சொல்லி ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணுவாராம். ஏன்னா விளையாடுறீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறீங்களா? பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகள் எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது. பஞ்சமி நிலங்கள் வந்து இந்த அதிகார வர்க்கங்களால் கை கையகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. பஞ்சமி நிலம் வந்து பட்டியல் சமுதாய மக்கள் காரங்கிட்டே இல்லை. சென்னையில பட்டியல் சமுதாயத்தை சார்ந்ததான் பூர்வகுடி மக்கள். ஆனால் சென்னையில பூர்வகுடி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றப்பட்டு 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 இன்னைக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே எனது பஞ்சமி நிலம் கேளுங்க பார்ப்போம். ஹேஷ்டாக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணுங்க. சிவில் சமுதாய மக்களை அரசியல்படுத்துங்க. சிவில் சமுதாய மக்களை வந்து அரசியல்படுத்துங்க. பஞ்சமி நிலம் எங்கே? பஞ்சம் நிலம் என்பது இதுதான் இதுதான், அந்த நிலத்தை வந்து வேற யாரும் பயன்படுத்த முடியாது. இப்படி திரமன் ஹீர் வந்து கொண்டு வந்தாரு, சட்ட திட்டங்கள் கொண்டு வந்தாரு. அதையும் மீறி கூட பஞ்சமி நிலம் இன்னைக்கு அதிகார வர்க்கங்களுடைய கையில் இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி மக்கள் பேசு பொருள் ஆவாங்களே. வேர் is பஞ்சமி நிலம், வேர் is Panchami land போடு ட்ரெண்டிங் பண்ணுங்க.
இப்போ அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் கிடையாது. அம்மஞ்சலிக்கு நீங்கள் போடுற ஹேஷ்டேக் வந்து அம்மஞ்சலிக்கு பிரயோஜனம் கிடையாது. நான் வந்து என் ஐடிவிங்களை வந்து நிறையா பேர் வச்சுருக்கேன் பாருங்கன்னு சொல்லி அதுக்காக மட்டும்தான் பயன்படும். go back modi அப்படின்ற மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா என்கிட்ட நிறைய ஐடி விங்கை சார்ந்து இருக்கிறாங்க பாருங்க அப்படின்ற மாதிரி அதுக்காக மட்டும்தான் பயன்படும், வேறு எதுக்கும் பயன்படாது. நம்ம annamalai அவர்கள் go back stalin போட்டு ட்ரெண்டிங் பண்ணுறாரு அப்படின்னா என்கிட்ட நிறையா பேர் ஐடி விங்கை சார்ந்தவர்கள் இருக்காங்க பாருங்க, எங்கள் ஐடி விங்கை தாங்க பலமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அதை நிரூபிப்பதற்காக மட்டும்தான் இந்த ஹேஷ்டேக் பயன்படுமே தவிர சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது உங்களுடைய ஹேஷ்டேக். இதில் வந்து பெருமைப்பட்டுக்கிற வேற செய்கிறாங்க சமூக வலைத்தளங்களில் பார்த்தேன். இன்னைக்கு நம்ம முதலமைச்சர்கள் என்ன பண்ணியிருக்கிறாரு, பரிதாபங்கள் வீடியோ வந்து நான் பார்த்தேன், சமூக வலைதளம் வளம் வந்து இருக்கு, பரிதாபங்கள் வீடியோ வந்து நான் பார்த்தேன், கோபி சுதாகர் வீடியோ, ரயில் பரிதாபங்கள் வீடியோ பார்த்தேன். அதில் சொல்லப்பட்டது மாதிரி அந்த வீடியோ பார்த்தும் கூட இவங்க வந்து இந்த எக்ஸ்ட்ரா கேரேஜ் இருக்கு இல்லையா, அந்த இது வண்டி பெட்டிகள், அந்த பெட்டிகளை எக்ஸ்ட்ரா இணைக்காம மேற்கொண்டு ரெண்டை குறைச்சிருக்கிறாங்க. ஐயோகோ உள்ளபடியே வருத்தமாக இருக்கின்றது அப்படின்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. உள்ளபடியே இது வருத்தமான செய்தி தான், மாட்டு கருத்து கிடையாது. ஏன்னா அன்ரிசர்வ்டு பெட்டிகள் வந்து ரெண்டை குறைச்சிருக்கிறாங்க மோடி அரசாங்கம். உள்ளபடியே வந்து மோடி அரசாங்கம் செயல் இழந்து போய் இருக்கிறாங்க. கரெக்டான விஷயம் தான், அது சுட்டி காட்டுறாங்க. ஆனால் சுட்டி காட்ட வேண்டியதற்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு இல்லையா? பரிதாபங்கள் வீடியோ வந்து சமூக வலைதளம் வலம் வருது. பரிதாபங்கள் வீடியோ பார்ப்பதற்கு முதலமைச்சர் அவர்களுக்கு நேரங்கள் இருக்கின்ற பொழுது vengaivayal க்கு போறதுக்கு நேரங்கள் இல்லை பார்த்தீங்களா? வெட்டுப்பட்ட ஐயாசாமியை பார்ப்பதற்கு நேரம் இல்லை பார்த்தீங்களா? இரட்டை படுகொலை பாதிக்கப்பட்ட அந்த நபர்களை பார்ப்பதற்கு மனசு இல்லை பார்த்தீங்களா? நேராக போகிறதுக்கு மனசு இல்லையா? இல்லை பார்த்தீங்களா? நிறைய பேர் கேட்கலாம், அதான் அமைச்சர் பெருமக்கள்லாம் போகிறாங்களே, அவங்க தான் போய் அந்த இடங்கள்லாம் பார்க்குறாங்களே, விசிட் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சப்பை கட்டு கட்டுக்களை கட்டலாம், முட்டு வந்து கொடுக்கலாம். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ரங்கராஜ் பாண்டேவுடைய டேடி இறந்து போனார் இல்லையா? ம் நேராக நம்ம முதலமைச்சரே போனாருங்க நலம் விசாரிப்பதற்கு. இத்தனைக்கு ரங்கராஜ் பாண்டே வந்து மு நம்ம முதலமைச்சர்களை கழுவி கழுவி பல இடங்களை ஊற்றி இருக்காரு, இன்னும் ஊற்றி இருக்காரு. ஆனால் முதலமைச்சர்கள் ரங்கராஜ் பாண்டேவுடைய அப்பா இறந்ததற்கு டைரக்டாகவே போய் நலம் விசாரிச்சாப்புல நம்ம முதலமைச்சர் அவர்கள். அப்ப தன்னை வந்து ஒரு எதிரியாக பார்த்து கொண்டிருக்கின்ற நபர், தன்னை வந்து ஒரு எதிரியாக சித்தரித்து கொண்டிருக்கின்ற நபர், அவருடைய அப்பா இறந்ததற்கு வந்து நீங்க போய் நேரா போய் விசிட் பண்றீங்க அப்படின்னா உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுந்த மக்கள், பட்டியல் சமுதாய மக்களுடைய வாக்குகள் இல்லாம நீங்க முதலமைச்சர் ஆயிருக்க முடியாது. உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுத்த மக்கள், அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்க களத்துக்கு போறது கிடையாது, நலம் விசாரிப்பது கிடையவே கிடையாது, ஜஸ்ட் ஒரு ட்வீட் கூட போடுறது கிடையாது. சரி, நீங்க அதெல்லாம் கூட போட வேணாம். விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு ஒரு குழு இருக்குல்ல, அந்த குழு நீங்க கூட்டணும்ல. விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு யாருடைய குழுங்க? பட்டியல் சமுதாய மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கென்று உருவாக்கப்பட்ட ஒரு குழு. அந்த குழு அந்த குழுவை கடை கடந்த மூன்று வருடங்களாக முதலமைச்சர்கள் கூட்டவே இல்லை. ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கூட்டப்பட வேண்டும். ஆனால் மூன்று வருடங்களாக முதலமைச்சர்கள் கூட்டலை.
ம் பரிதாபங்கள் வீடியோ பார்ப்பதற்குன்னு முதலமைச்சர்கள் நேரம் இருக்கின்றது. ஆனால் விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழு, அந்த குழுவை கூட்டுவதற்கு முதல்வர் அவர்களுக்கு நேரம் இல்லை. இப்போ இதெல்லாம் எப்படி இது பண்ணுறது? என்ன இது எந்த லிஸ்ட்டில் எடுத்துக்கிறது? ஆ நாங்கள் இன்றைக்கி ஹேஷ்டேக் போட்டு go back modi போட்டோம் பாருங்க. ஐயாகா நாங்கள் தான்டா என்ன இருந்தாலும் திமுக ஐடிவி தான்டா கெத்துரா. ஆ அமைச்சர் பிரயோஜனம் கிடையாது. அதனால் யார் எஜுகேட் ஆனாங்க அதையா சொல்லுங்கள். அதனால் யார் எஜுகேட் ஆனாங்க? go back modi போட்டோம், அதனால் யார் என்ன எஜுகேட் ஆனாங்க? சாதாரண சாமானிய மனிதர்கள் என்ன எஜுகேட் ஆனாங்க? ஸோ நம்மகிட்ட ஒரு டெக்னாலஜி இருக்குன்னா அந்த டெக்னாலஜி இப்போ மட்டும் கிடையாது. டெக்னாலஜி வந்து பயன்படுத்தப்பட்டதற்கான முக்கியமான காரணமே இந்த அறிவியலுடைய வளர்ச்சி. முக்கியமான வளர்ச்சி எதற்காக அப்படின்னா சாதாரண சாமானிய மனிதர்களுடைய தரத்தை உயர்த்துவதற்காக, அவங்களுடைய வேலைகளை வந்து எளிதுபடுத்துவதற்காக. இதுதான் முக்கியமான காரணம். நாலேஜை வந்து எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக. இதுக்கு தாங்க சயின்ஸு, இதுக்கு தாங்க டெக்னாலஜி. அது எந்த மோடி அரசாங்கம் நிதி தரல, அதை பற்றி போடவே இல்லை, அதை பற்றி ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணல. என்ன பல முட்டுக்கட்டைகள் மோடி அரசாங்கம் போட்டுக்கு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் அதுக்கு எதிராலாம் ஒரு ட்ரெண்டிங் பண்ணாமல் go back modi நாங்கள் போட்டோம். இங்கிட்டு இவர் வந்து நாங்கள் வந்து go back stalin போட்டோம். ஆ சங்கீத ஸ்வரங்கள் பாட்டு வருது இல்லையா, அந்த பாட்டில் ரெண்டு பேரும் மாறி மாறி ரெண்டு பார்த்துட்டே இருப்பாங்க தெரியுமா? சந்தானமும் இன்னொருத்தனும் கிட்டத்தட்ட அந்த நிலமை தான். ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் go back Modi go back Stalin போட்டு நீங்களாவே உங்களை ஒரு புரட்சியாக நினச்சிக்கிற வேண்டியதான். நினச்சிக்கிட்டே இருங்க. மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய போதாமைகளை, உங்களுடைய இயலாமைகளை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சிவில் சமுதாய மக்களை அரசியல் படுத்த வேண்டியது ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளுடைய கடமை. அதில் தவறி இருக்கிறீங்க. அதில் தவறி வாக்கு அரசியலுக்காக தவறி இருக்கிறீங்க. தந்தை பெரியாரை வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள் தான் ஒருங்கிணைக்க நினைச்சாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பார்ப்பனர் அல்லாதவர்கள் வித் எக்ஸ்க்ளூட் தலித் அப்படி கொண்டு வரீங்க. பார்ப்பனர் அல்லாதவர்கள் வித் எக்ஸ்க்ளூட் தலித், பார்ப்பனர்களை மட்டும் எதிர்க்கிறீங்க. ஆனால் சூத்திர சமுதாயத்தில் இருக்கிறவங்க ஏதாச்சும் வந்து ப பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா கண்டுக்கிறது கிடையவே கிடையாது. காரணம் வாக்கு அரசியல். வாக்கு அரசியலுக்காக நீங்கள் தந்தை பெரியாரையே வித்துக்கிறீங்க, தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை வித்துக்கிறீங்க. பகிரங்கமாக குற்றச்சாட்டு பண்ணுறேன். ஸோ நம்மகிட்ட டெக்னாலஜியை நீங்கள் சாதாரண சாமானிய மக்களை வந்து அரசியல் படுத்துவதற்காக பயன்படுத்துங்க. மாறாக சும்மா வந்து டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவதற்கு, தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சில போதாமைகளை வந்து மடைமாற்றம் பண்ணுவதற்கு பயன்படுத்தாதீங்க. இன்னைக்கு ஜஸ்ட் இப்போ நான் பேசியிருக்க இந்த வேலையில் மதுரை மாவட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸில் திருப்பரங்குன்றம் அந்த மலை சர்ச்சை சம்பந்தமாக அரசியலை புகுத்துவதற்காக, அறிவை புகுத்துவதற்காக, மத நல்லிணக்கத்தை போற்றுவதற்காக, ஒற்றுமை போற்றுவதற்காக துண்டறிக்கை கொடுத்துருக்குறாங்க தோழர்கள், நம்ம தோழர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? காவல்துறை வழக்கம் போல் வந்து துண்டறிக்கை கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தடுத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை உருவாக்கி விட்டுருக்காங்க. செய்தி இப்போ போயிருக்கு, ஜஸ்ட் நம்ம போயிருக்கு, நமக்கு ஒரு தகவல் வந்துச்சு.
ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் போடுற அந்த ஹேஷ்டேக் வந்து அம்மஞ்சலி பிரயோஜனம் கிடையாது. இதெல்லாம் வந்து ஃபயர் விட்டு காலரை தூக்காங்க, தயவுசெய்து தூக்காங்க. ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்குது. என்னடா ஒரு ஒரு தமிழ்நாடு என்பது ஒரு புரட்சிகளால் பண்பட்ட ஒரு மாநிலம், ஆனால் வந்து ஹேஷ்டேக் போடுறது இதுவே ஒரு மிகப்பெரிய புரட்சின்னு நினச்சிக்கிறதுக்கு தான் நான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது என்பதை கூறிக்கொண்டு ஹேஷ்டேக் போடுங்க, ஆனால் அடுத்தவங்களை எஜுகேட் பண்ணுறதுக்காக ஹேஷ்டேக் போடுங்க. எஜுகேட் பண்ணுறதுக்காக நான் பகிரங்கமாக கண்டனம் தெரிவிக்கிறேன், annamalai அவர்களும் கூட கண்டனம் தெரிவிக்கிறேன். ஏன்னா வந்து அவங்க வந்து ரொம்ப சீப்பாக வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் எதிராக கூட ஒரு ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்டிங் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அசிங்கம் பிடிச்சத்தனமான ஒரு செய்திகள். annamalai அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, மக்களை விழிப்புற வைப்பதற்காக, அரசியல் ஞானங்களை புகுத்துவதற்காக ஹேஷ்டேக் போடுங்க. சும்மா சப்பையாக போட்டு விட்டு இது எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஹேஷ்டேக் போட்டு மேன் பவரை வீணடிக்காங்க அப்படின்றதான் அந்த காணொலி வேலை சொல்லிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி என்று புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.